Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு நீங்க ஒரே ஒரு வேலை பண்ணுங்க. இந்த வீடியோ கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷனும் ஒன்று கூட மிஸ் ஆகாம உங்களுக்கு ரீச் ஆயிடும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். நம்ம சேனல் ரொம்ப செலக்டிவா, சூஸியா கதைகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அதை கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறுகதை நன்றிக் கடன். நெஞ்சை நெகிழ வைக்கும் அற்புதமான ஒரு கதை. ஆனா இந்த கதை எழுதுனது யாருன்னு தான் தெரியல. ஆனா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுகளும் நன்றிகளும் நம்ம சேனல் மூலமா தெரிவிச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு கண்டிப்பா இந்த கதை கேட்டோம் அப்படின்னா ரெண்டு சொட்டு கண்ணீர் நம்ம ஒவ்வொருத்தருடைய கண்ணுல இருந்து வராம இருக்காது. அந்த அளவுக்கு நெஞ்சை உருக்கக்கூடிய ஒரு கதை. கேட்கலாமா? நன்றிக் கடன் சிறுகதை. பொல பொலவென பொழுது விடியும் போது ராஜாவின் கார் காரைக்காலை தாண்டி திருமலைராயன் பட்டினம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த பக்கம் தானே சுந்தரேச ஊர் பேர் சொன்னா? ஆ, நிரவி. காரை நிறுத்தி எதிரில் வந்த பைக்குக்காரரிடம் கேட்டான். நிரவின்னு இங்க ஒரு ஊரு, அதோ ரைட்ல ரோடு போகுது பாருங்க, அது வழியே போனா நிரவிதான் என்று சொல்லிவிட்டு அவர் பைக் வேகம் எடுக்க காரை வலப்பக்கமாக திருப்பினான் ராஜா. வளைந்து நெளிந்து சென்ற சாலை வழியே காரை செலுத்தினான். பாதை முடியும் இடத்தில் சட்டென ஊர் தென்பட்டது. பரந்து கிளை பரப்பிய ஆலமரத்தை சுற்றி கடைகள், தேநீர் கடை, முடி திருத்தகம், பெட்டிக்கடை என மிக சிலரே நடமாடிக்கொண்டிருந்தனர் அங்கே. ஊர் இன்னும் முழுமையாக விழிக்கவில்லை. தேநீர் கடையில் தேநீர் வாங்கி வாசலில் இருந்த பலகையில் உட்கார்ந்தான். சூடாக தொண்டையில் இறங்கிய தேநீர் இதமாக கொஞ்சம் தெம்பாகவும் இருந்தது. வேற எதுனா வேணுமா சார்? சூடா இட்லி இருக்கு, பரோட்டா இருக்கு. ரொம்ப தொலைவுல இருந்து வர்ற மாதிரி களைப்பா இருக்கீங்க. டீ ஆற்றியபடி அந்த டீ கடைக்காரர் கேட்டார். வேண்டாங்க, டீயே போதும் என்று காசை கொடுத்து விட்டு கேட்டான். இங்க பஞ்சாபகேச ஐயர்னு. கடைக்காரர் டீ ஆற்றுவதை நிறுத்தி அவனை ஏறிட்டு பார்த்தார். ராஜாவின் சிவந்த நிறத்தையும் முகத்தையும் பார்த்தவர், ஓ, நீங்க அவங்க ஆளா? துஷ்டிக்கு வந்திருக்கீங்களா? துஷ்டியா? திடுக்கிட்டான் ராஜா. ஆமா, ஐயரு நேத்து ராத்திரி காலமாயிட்டாரே, அதுக்குத்தானே வந்திருக்கீங்க. பாவம், அவர் பையன் வரணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. மகன் வந்துதானே எல்லா காரியம் நடக்கணும். பரபரத்தான் ராஜா. அவர் வீடு எங்க இருக்கு?
அதோ தெற்கால சிவன் கோயில் இருக்குல்ல, அதை ஒட்டி ஒரு தெரு போகும், அதுல கடைசி வீடு. பார்த்தாலே தெரியும், சாவு வீடாச்சே, தெருவுல ஜனம் நிக்கும். வேகமாக காரை கிளப்பினான் ராஜா. அந்த வீடுதான் பழைய வீடு. திண்ணை காரை பெயர்ந்து மேலே ஓடுகள் சரிந்து மூங்கில் குச்சிகள் நீட்டிக்கொண்டிருக்க இற்று போன தூண்களும் சுவரும் எந்த மழைக்கோ இடிந்து விழ காத்திருந்தன. வாயிற்படியிலும் திண்ணையிலும் இருப்பு கொள்ளாமல் தவித்தபடி ஏழு எட்டு பேர் இருந்தனர். சற்று தள்ளி டிவிஎஸ் வண்டியின் அருகில் பொறுமை இழந்து அடிக்கடி கைகடிகாரத்தை பார்த்தபடி கடுகடுத்த முகத்துடன் சாஸ்திரிகள் நின்று கொண்டிருந்தார். காரில் வந்து இறங்கிய ராஜாவை ஏறிட்டு பார்த்தனர் எல்லோரும். நான் சுந்தரேசனோட நண்பன் என்று தயக்கத்துடன் கூற, சுந்தரேசன் வரலையா என்று காரின் உள்ளே அவர்கள் எட்டி பார்த்தனர். உள்ள போங்க, எப்பதான் அவன் வரப்போறான், ராத்திரி போன உசுறு எத்தனை நேரம் போட்டு வச்சிருக்கிறது. சலிப்பான குரல்களை கடந்து மெல்ல குனிந்து உள்ளே வந்தான் ராஜா. வீட்டின் உள்புறம் இன்னும் மோசமாக இருந்தது. மேடும் பள்ளமுமான தரை, ஓடுகள் உடைந்து கூரை ஆங்காங்கே பொத்தல் பொத்தலாக பல் இளித்தது. பஞ்சாபகேச ஐயரை தாழ்வாரத்தில் கிடத்தியிருந்தனர். ஒரு காலத்தில் உயரமும் பருமனுமாக இருந்திருக்க வேண்டும் அவர். சுந்தரேசனும் உயரம்தானே. அவர் இப்போது முகமெல்லாம் பஞ்சு பஞ்சாக அடர்ந்திருக்க உள்வாங்கிய கண்களும் ஒட்டி உலர்ந்த தேகமுமாக எலும்பு கூடாக கிடந்தார். தலை மாட்டில் சுருண்டிருந்த அழுக்கு துணி மூட்டையை அசைத்தாள் ஒரு பெண். மாமி, சுந்தரேசனோட ஃப்ரெண்டா வந்திருக்கார் பாருங்கோ. மூட்டை அசைந்தது. தலையை தூக்கி இடுங்கிய கண்களால் பார்த்தாள் கல்யாணி அம்மாள். கணவரைப் போலவே சுருங்கிய மேனி, பஞ்சாக பறந்த தலை. யாரு தெரியலையே, முனகலாக வந்தது அந்த அம்மாளின் குரல். நான் சுந்தரேசனோட நண்பன். நண்பன்னா கூட வேலை பாக்குறீங்களா? ஒரு வினாடி யோசித்தவன் ஆமாமா என்றான். ஆமா, சுந்தரேசன் ஏன் வரல? தந்தி கிடைச்சது இல்லையா? தந்தி கிடைச்சுதானே நீ வந்திருக்க. போன் செஞ்சா சுவிட்ச் ஆஃப்னு வந்துதான். ஏன் இன்னும் அவன் வரல? தொண்டையை செருமிக் கொண்டான் ராஜா. அவன் இப்ப சென்னையிலேயே இல்ல, ஆபீஸ்ல வடக்க ரொம்ப உள்ளடங்கிய கிராமத்துக்கு அனுப்பியிருக்காங்க. செய்தி சொல்ல முடியல அவனுக்கு, மொபைல்லயும் பேச முடியல, அதான் நான் வந்தேன். அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இத்தனை கோர்வையாக பேச முடிந்தது என்று. சற்று மௌனித்தாள் கல்யாணி அம்மாள். கொஞ்சம் என் கூட வரியாப்பா என்று கையூன்றி எழுந்தவள் கொல்லை பக்கம் நகர்ந்தாள். அவளை பின்தொடர்ந்தான் ராஜா. கொல்லைப்புறம் செடிகள் நீரின்றி காய்ந்து கிடந்தன. கால் வைக்க முடியாமல் இலைச்சருகுகள். கிணற்றுச் சுவரில் சாய்ந்து கொண்டாள் கல்யாணி அம்மாள்.
சுந்தரேசனோட ஃப்ரெண்டுன்னு சொல்ற. சுந்தரேசன் எங்களை பத்தியும் சொல்லியிருப்பான். இங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடுத்துப்பா. வீட்டு பேர்ல கடை வாங்கி அடைக்க முடியாம வீடே மூழ்கி போச்சு. அடுத்த மாசம் காலி செய்ய சொல்லிட்டாங்க. சுந்தரேசனுக்கும் அங்க சொற்ப சம்பளம் தானா. அதுலயும் வாய கட்டி வயத்தை கட்டி எங்களுக்கும் எது அனுப்புவான். போரும் போறாமையும் தான் இருக்கு. அவனும் தான் பாவம், என்ன செய்வான்? ஏற்கனவே அரை வயிறு தான் சாப்பிட்றோம். மாமாவுக்கும் உடம்பு முடியாம போயிடுச்சு. இப்ப ரெண்டு மாசமா பணம் அனுப்புறது இல்ல அவன். வேலை பார்க்குற இடத்துல என்ன பிரச்சனையோ என்னவோ. மாமாவோட சாவுக்கு நோய் மட்டும் காரணம் இல்லப்பா, பசி பட்டினி. நாங்க சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆறுது. அளவும் தெம்பில்லாமல் விசும்பினாள் கல்யாணி அம்மாள். நெஞ்சே வெடித்துவிடும் போல இருந்தது ராஜாவுக்கு. நடுங்கும் மெல்லிய விரல்களால் அவன் கையை பற்றி கொண்டாள் கல்யாணி அம்மாள். சொல்லவே சங்கடமா இருக்குப்பா. இப்போ மாமாவை கொண்டு போய் நெருப்புல வைக்க கூட கையில ஒரு பைசா கிடையாதுப்பா. கல்யாணி அம்மாளின் சுருங்கிய கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது. சுரீர் என்றது ராஜாவுக்கு. கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன். மாமாவுக்கு செய்ய வேண்டியதை குறைவில்லாம செஞ்சிடலாம். எத்தனை செலவானாலும் பரவாயில்ல. இப்ப நடக்க வேண்டிய காரியம்தான் முக்கியம். சுந்தரேசனுக்காக காத்திருக்க வேண்டாம். ஆக வேண்டியதை பாப்போம். கல்யாணி அம்மாளை பரிவுடன் அணைத்தபடியே உள்ளே வந்தான் ராஜா. பணம் செலவழிக்க ஆல் ரெடி என்று தெரிந்தவுடன் பரபரப்பு ஏற்பட்டது அங்கே. அடுத்த ஒரு மணி நேரத்தில் யாரோ பங்காளி கொல்லி போட முன்வர பஞ்சாபகேச ஐயர் சுடுகாடு நோக்கி பயணமானார். வீடு கழுவியதும் புறப்பட தயாரான சாஸ்திரிகளை பிடித்து திண்ணையில் உட்கார வைத்தான் ராஜா. மறுநாள் செய்ய வேண்டிய சடங்கு என்ன என்று கேட்டு அதற்கான பணத்தை கொடுத்தான். அடுத்த நாள் சுடுகாட்டில் பால் ஊற்றி அஸ்தி சேகரித்தனர். அதன் பின் பத்து நாள் காரியங்களுக்கும் முதல் நாளே பணம் கொடுத்து குறைவில்லாமல் செய்ய சொன்னான். பத்தாம் நாள் ஒன்றன் செவண்டி சுபம் என்று எல்லாவற்றுக்கும் பார்த்து பார்த்து பணம் செலவழித்தான். பக்கத்து டவுனில் காரைக்காலில் லாட்ஜில் தங்கியிருந்து தினமும் இரவு வந்து மறுநாள் சடங்குக்கு பணம் கொடுத்துவிட்டு உடனே திரும்பி விடுவான். எல்லாம் முடிந்து தங்கியிருந்த ஓரிரு உறவினர்களும் கிளம்பிவிட கல்யாணி அம்மாள் தனியாக முற்றத்து குரட்டில் உட்கார்ந்திருந்தாள். என்னம்மா, எல்லாம் குறைவில்லாம நடந்து முடிஞ்சிருச்சுல்ல என்று கேட்டபடி கல்யாணி அம்மாளின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான் ராஜா. கல்யாணி அம்மாள் கண்கலங்கினாள். ஆதரவுடன் அவள் தோளை பற்றி கொண்டாள்.
நீ யாரோ எவரோ, சுந்தரேசன் வேற வரலையே, கையிலையும் காசு இல்லையேன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தப்போ கடவுள் மாதிரி வந்தேப்பா நீ. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்ச. ஒரு வாய் தண்ணீர் கூட இங்க குடிக்கல. சுந்தரேசன் வந்திருந்தா கூட இப்படி செஞ்சிருப்பானான்னு தெரியல. நீ நல்லா இருப்பேடா குழந்தை, பகவான் உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டா. சற்று நெகிழ்ந்து போனான் ராஜா. நானும் உங்க புள்ளதாமா, அவன் இடத்துல இருந்து செய்ய எனக்கு உரிமை இல்லையா? அது இருக்கட்டும், மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க? என் கூட சென்னைக்கு வந்துடுறீங்களா? ஆமாம்பா, நான் கூட அதுதான் நினைச்சேன். இனிமே இங்க என்ன இருக்கு எனக்கு? சுந்தரேசன் திரும்பி வர்ற வரைக்கும் உங்க வீட்லயே ஒரு ஓரமா ஒண்டிக்கிறேனே. என் வீட்லயா? நெளிந்தான் ராஜா. கொஞ்ச நாள் தானேப்பா, அப்புறம் எனக்காக ஒரு ரூம் பார்த்து கொடு. உனக்கு சுமையா நான் இருக்க மாட்டேன்பா. அப்பளம் இடுவேன், வடாம் பிழிவேன். சென்னையில இது மாதிரி செஞ்சு நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்லுவா. முடிஞ்ச அளவு செஞ்சு உனக்கு உதவியா இருப்பேன்பா. உங்க புள்ள நான் இருக்கும்போது நீங்க ஏம்மா கஷ்டப்படணும்? அங்க ஒரு டீசென்டான ஹோம்ல உங்களை சேர்க்க ஏற்பாடு செஞ்சுட்டேன். ஹோம்னா ஆசிரமமா? நீங்க நினைக்கிற மாதிரி அனாதை ஆசிரமம் இல்லம்மா. வசதியானவங்க கூட வீட்டுல பாத்துக்க முடியாம பெரியவங்களை அங்க போய் சேர்ப்பாங்க. மாசம் மாசம் பணம் கட்டிடுவேனா. உங்களுக்காக தனி ரூம், போனு, அட்டாச்சு பாத்ரூமு, டிவின்னு எல்லா வசதியும் இருக்கும். சுட சுட சாப்பாடு வேளா வேலைக்கு உங்க ரூமை தேடி வரும். அங்கேயே கோயிலு, பிரார்த்தனை ஹாலு, பஜனை அப்படின்னு பொழுது நல்லா போகும். வாரா வாரம் மெடிக்கல் செக்கப்பும் அங்க உண்டு. அப்புறம் மாமாவோட அஸ்திய காசியில கங்கையில கரைக்கவும் ஏற்பாடு செஞ்சுட்டேன். ஹோம்லயே உங்களை பத்திரமா காசிக்கு அழைச்சிக்கிட்டு போய் வருவாங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகுமேப்பா. உங்களுக்கு அந்த கவலை வேண்டாமா, அது என்னோட பொறுப்பு. ரொம்ப நல்ல மனசுப்பா உனக்கு. இதுக்கெல்லாம் பதிலுக்கு என்னால என்ன செய்ய முடியும்? சுந்தரேஷன் வந்ததும் உன்னை பத்தி சொல்லணும். ஆமா, அவன் எப்ப வருவான்? ரெண்டு மூணு மாசம் ஆயிடுமா? இல்லம்மா, அது சொல்ல முடியாது, மேலையும் ஆகலாம். சட்டென எழுந்து வெளியே வந்தான் ராஜா. அந்த இல்லம் கல்யாணி அம்மாளுக்கு ரொம்பவே பிடித்து போய்விட்டது. எல்லா வசதிகளுடன் கூடமாட பேசி பழக அவரையொத்த மூதாட்டிகள். காசிக்கு போய் வர குரூப்பான பயணத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தனர் அவர்கள். பிடிச்சிருக்காமா உங்களுக்கு? ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. எனக்காக ரொம்ப மெனக்கடுற. என்னால பதிலுக்கு மனசார வாழ்த்ததான் முடியும். நல்லா இருப்பே கண்ணா. உங்க அப்பா அம்மா ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்படி ஒரு புள்ள பெத்திருக்காங்களே, எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்பேடா. ராஜாவின் தலையை தொட்டு வாழ்த்தினாள் அந்த அம்மாள். அவசரமாக கண்ணீரை துடைத்துக் கொண்டான் ராஜா. சரிமா, நான் போய் ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டுட்டு வரேன் என்று அங்கிருந்து கிளம்பினான்.
அந்த விடுதியின் மேலாளர் பெரிய லெட்ஜர் புத்தகத்தை பிரித்து வைத்தார். பேர் சொல்லுங்க. கல்யாணி அம்மா, வயசு எழுபது, கணவர் பஞ்சேபகேச ஐயர். இப்ப உயிரோடு இல்ல அவரு. அவரோட ஒரே மகன் சுந்தரேசன், அவனும் இறந்துட்டான் சார். அப்ப நீங்க யாரு? உறவினரா நண்பரா? ரெண்டும் இல்ல. பார்க்க போனா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி அவங்கள யார் எவர்னே எனக்கு தெரியாது. மேலாளர் நிமிர்ந்து பார்த்தார். அப்ப எதுக்கு அவங்களுக்கு முழு பொறுப்பையும் ஏத்துக்கிட்டீங்க? கடன் சார், நன்றி கடன். புரியலையே. சொல்றேன் சார். பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி சென்னையில நானும் என்னோட மனைவியும் என் அம்மாவோட கடை தெருவுக்கு வந்தோம். காரு கதவை திறந்து என் அம்மா ரெண்டு அடிதான் எடுத்து வச்சிருப்பாங்க. அப்ப அவங்கள நோக்கி ஒரு பைக்கு சீறிக்கிட்டு வந்தது. நான் பதறி போய் உறைஞ்சி அப்படியே நின்னுட்டேன். அப்போ அந்த வழியா போன ஒரு இளைஞன் மின்னல் மாதிரி பாஞ்சு என்னோட அம்மாவை பின்னால தள்ளி விட்டான். பைக்கு வேகமா கடந்து போயிடுச்சு. எல்லாம் சில நொடியில நடந்துருச்சு. என்னோட அம்மா நூல் இழையில உயிர் பொழைச்சத உணரவே எனக்கு சில வினாடிகள் ஆயிடுச்சு. நானும் என்னோட மனைவியும் கீழே விழுந்த என்னோட அம்மாவை எழுப்பி உட்கார வச்சு அவங்களுக்கு ஒண்ணுமில்லைன்னு தெரிஞ்சதும் தான் அந்த இளைஞனை பத்தின நினைப்பே வந்தது. அவனை போய் பாருடான்னு என்னோட அம்மா பதறினாங்க. என் அம்மாவை தள்ளி விட்டுட்டு காப்பாத்தின அந்த இளைஞன் தடுமாறி போய் ரோட்டுல விழுந்து மயங்கி கிடந்தான். ரோட்டுல இருந்த கூரான கல்லு அவனோட பின்மண்டையில குத்தினதுல ரத்தம் ஏராளமா வெளியேறி இருந்தது. அப்படியே அவனை தூக்கி கார்ல போட்டு நர்சிங் ஹோம்ல சேர்த்தோம். என்னோட மனைவிய வீட்டுக்கு அனுப்பிட்டு அம்மாவோட அவனோட நினைவு திரும்புறதுக்காக காத்திருந்தோம். ரெண்டு மணி நேரம் கழிச்சு கண்ணு விழிச்சான் சார் அவன். மெதுவா திக்கி திக்கி அவனை பத்தி சொன்னான். அவன் பேரு சுந்தரேசன். அப்பா பஞ்சாபகேச ஐயர், அம்மா கல்யாணி அம்மா. ரெண்டு பேரும் காரைக்கால் பக்கத்துல நிரவியில இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். சுந்தரேசனுக்கும் இங்க சுமாரான வேலை தான். ஆனா அதுவும் இப்போ வேலை போயிடுச்சு. வேற வேலை தேடிக்கிட்டு இருக்கான். நான் அவனுக்கு ஆறுதல் சொன்னேன். நல்லபடியா பொழைச்சு எழுந்திருப்பா, அப்புறம் நானே உனக்கு நல்ல வேலை வாங்கி தரேன். எங்க அம்மாவையே காப்பாத்தி இருக்க, அந்த நன்றிக்காக உனக்கு எந்த உதவி வேணும்னாலும் செய்ய காத்திருக்கேன் அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன் சார். அவன் கண்கலங்க என்னை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். டாக்டர் கிட்ட அவனை நல்லா கவனிக்கும்படி சொல்லிட்டு மருத்துவ செலவுக்கு பணத்தை கட்டிட்டு வீட்டுக்கு வந்தேன். ராத்திரி பத்து மணிக்கு போன் வந்துச்சு அங்கிருந்து. தலையில குத்துன கல்லு ஆழமா குத்துனதுனால மூளை பாதிச்சு ரத்த குழாய் வெடிச்சு இறந்து போயிட்டதாக சொன்னாங்க. நான் அப்படியே பதறி போயிட்டேன். என்ன காப்பாத்த போய் அவன் உயிர் விட்டுட்டானேன்னு என்னோட அம்மா புலம்பிட்டாங்க.
உடனே என்னை பார்த்து அவங்க ஊருக்கு போய் அவங்க அப்பா அம்மாவை கையோட கூட்டிட்டு வா, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்ய ஏற்பாடு பண்ணுன்னு என்னை உடனே விரட்டுனாங்க. நானும் ராத்திரியே கார்ல கிளம்பி பொழுது விடியறதுக்குள்ள அவங்க ஊருக்கு வந்தேன். அங்க போய் பார்த்தா பிள்ளை இறந்த அதே நேரத்துல அவனோட அப்பாவும் இறந்து கிடந்தாரு. அங்க இருந்த வறுமை சூழ்நிலை என் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு. அதனாலேயே சுந்தரேசன் இறந்தத அவங்க அம்மா கிட்ட நான் சொல்லாமலேயே அவன் அப்பாவுக்கு செய்ய வேண்டியதை நானே செலவழிச்சு செய்ய சொன்னேன். அவன் வேலை விஷயமா வடநாடு போயிருக்கிறதா பொய் சொல்லி அவங்க அம்மாவையும் கையோட கூட்டிட்டு வந்து உங்க ஹோம்ல சேர்த்துட்டேன் சார் என்று கூறி முடித்தான் ராஜா. மேலாளர் சிலையாக உறைந்திருந்தார். ஐயோ, புள்ள செத்ததே அவங்களுக்கு தெரியாதா? தெரியாது சார். அங்க நிரவிக்கு போய் நிலைமைய பார்த்ததும் என்னோட அம்மாவுக்கும் மனைவிக்கும் போன் பண்ணி விவரத்தை சொல்லி சுந்தரேசனுக்கு அவங்க முறைப்படி இறுதிக்கடன் செய்ய ஏற்பாடு செய்ய சொல்லிட்டேன். அந்த அம்மாவுக்கு பிள்ளை இறந்த செய்தி தெரியவே வேண்டாம் சார். ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சிருவேன் நான். இனி அவங்களுக்கு பிள்ளையா இருந்து காப்பாத்துறது தான் என்னோட பொறுப்பு. மேலாளர் அப்படியே நெகிழ்ந்து போனார். ரொம்ப பெரிய மனசு சார் உங்களுக்கு. எனக்கு என்னன்னு போயிட்டே இருக்கிற அந்த காலத்துல ஒரு அம்மாவை தத்து எடுக்கிற பெரிய மனசு யாருக்கும் வராது சார். சரி, இதுல உங்க பேரு, அட்ரஸ், போன் நம்பர் எல்லாம் எழுதுங்க. ஆயிரத்துல ஒருத்தர் தான் சார் நீங்க என்று மறுபடியும் கூறி பாராட்டினார் ராஜாவை. ராஜா பேரேட்டில் எழுத மேலாளர் அதிர்ந்து போனார். என்ன சார், உங்க பேரு ராஜா முகமது இக்பால்னு எழுதுறீங்க, நீங்க முஸ்லீமா? ஆமா சார். அதனால் என்ன? நீங்க முஸ்லீம், அவங்க இந்து பிராமின். நீங்க எப்படி சார் அவங்கள அந்த அம்மாவை போய் தடுத்தான் ராஜா. அன்னைக்கு புயல் மாதிரி வந்து என்னோட அம்மாவை காப்பாத்தினானே சுந்தரேசன், அப்போ அவன் எங்க அம்மா என்ன மதம் என்ன ஜாதின்னு பார்த்துட்டா ஓடி வந்து காப்பாத்துனான். ஒரு அம்மாவை காப்பாத்தணுங்கிற வெறி மட்டும்தானே சார் அவனை ஓடி வர வச்சது. நர்சிங் ஹோம்ல கண் விழிச்சதும் அவன் கேட்ட முதல் கேள்வியே, அம்மா நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு அடி ஒன்னும் படலையேன்னு தான் கேட்டான் அவன். அவன் பார்க்காத பேதத்தை நான் ஏன் சார் பார்க்கணும்? உலகத்திலேயே அம்மாங்கிற சொல்லுக்கு ஜாதி மதம் இனம் எதுவுமே கிடையாது சார். அதுக்கு ஒரே அர்த்தம் அன்புதான் சார். எங்க அம்மாவுக்கு உயிர் கொடுத்த அவனுக்கு நான் செய்ய வேண்டிய காணிக்க கடைசி வரைக்கும் அவனோட அம்மாவை பாதுகாக்கிறது தான் சார். நான் வர்றேன் சார், எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கோங்க. கண்கலங்கியபடி வெளியேறினான் ராஜா. கை கூப்பிட்டபடி எழுந்து விடை கொடுத்தார் அந்த மேலாளர். நன்றிக்கடன் சிறுகதை முற்றும்.